சொல்லி பேசு.
வணக்கம் நண்பர்களே. என்னன்னா எங்களுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சதுல ஃபர்ஸ்ட் ஒரு நமக்கு வந்து பெரிய எட்டா கனியா இருக்கும்ல, அது கிடைச்ச தரணும். எட்டா கனி வந்து நம்ம கையில கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த சில்வர் பட்டனுங்கிறத கையில பிடிச்சிருக்கோம். அதனால ஒரு சந்தோஷமான விஷயம், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குன்னு ஒரு வீடியோ. இன்னொன்று, சேனல்ல எங்க சேனலை பொறுத்த வரைக்கும் பின்னாடி நீங்க நிறைய பேர் முகத்தை பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட முகம், ஆ எல்லாம் வேலை செய்யற முகம் எல்லாமே இருக்கு. ஆனா சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒருத்தர் இருக்காரு. ஏன்னா சேனல் நான் வந்து ஃபேஸ்புக்கு இன்ஸ்டால வீடியோ போட்டேன், ஆனால் யூடியூப்ல வீடியோ போடலை. வீடியோ போட காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் என்னோட இன்ஸ்டாகிராம் வீடியோ என் ஃப்ரெண்டு கொடுத்தேன். இந்த இருக்கான்ல உயிர் நண்பன், அவனு கொடுத்து அவன் சேனல்ல போட்டான். அவன் ஒரு சேனல் வச்சிருந்தா அதுக்கு போட்டான், பன்னெண்டாயிரம் வியூஸ் போச்சு. அப்ப அவன் என்ன சொன்னா, இல்லை நீ எனக்கே போகுது, நீ வேலை செய்யறதே எடுத்து போட்டுட்டு இருக்க, அதே இந்த யூடியூப் ஆரம்பிச்சு போடுன்னு சொல்லி யூடியூப் ஆரம்பிச்சதும் அவன் தான். இல்லை யூடியூப்ல என்னென்ன இருக்கு, ஒரு மானிட்டேஷன் ஆகணும், அதுல என்னென்ன க விஷயம் இருக்கு அப்படி. அதே மாதிரி ஏதாட்டும் ஒரு மெயில் வந்தா கூட எனக்கு தெரியாது, ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. எல்லா விஷயத்துலயும் எதுவுமே ஒரு பிரதிபலன் எதுவுமே எதிர்பாராம, நான் என்ன சொல்றது, கூட இருந்து ஒருத்தனை ஒசத்தி விடுறதுக்கு நாலு பேர் வேணும். நாலு பேர்ல அது கூட இருக்க நண்பன் நம்மளை ஒசத்தி விட்டா அது பெரிய விஷயம். அந்த நண்பன் தான் அவரு. அவன் கையால அதை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கறக்காக அவன் கையில கொடுக்குறேன். இது வந்து பசங்க, எங்க பசங்க முன்னாடி தான் எல்லாம் ஓப்பன் பண்ண நினைச்சேன். ஆனா இருந்தாலும் இந்த இதுக்கு தகுதி இந்த இதெல்லாம் இருக்கு. இதுக்கு வந்து நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கே மெயில் அனுப்பணும், அப்புறம் அது அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே நிரப்பணும். நம்ம காசு வரணும் அப்படின்னா கூட எல்லாமே நிரப்பி கொடுக்கறது கூட நமக்கு தெரியாது. எதுவுமே தெரியாம இருக்கிறதுல ஒரு நம்மளே ஒரு யூடியூப் சேனலுக்கு முகம் இந்த உலகத்துக்கே தெரிய வச்சது யாருன்னா இந்த பையன் தான். அதனால அவன் கையில கொடுத்து ஓப்பன் பண்ண சொல்றேன். ஆ அது அவன் என்ன பண்ணணுமோ அதை அவன் முடிவு எடுத்துட்டோம். அதனால நீ ஓப்பன் பண்ணு, நீ ஓப்பன் பண்ணுங்க.
நீங்க ஓபன் பண்ணுங்க. ஏன் நீங்க ஓபன் பண்ணுங்க. இல்லை பாப்பா கட் பண்ணி விட்டு நீ கட் பண்ணி விடு பாப்பா.
என்ன தெரிகிறது?
நான் பாப்பா ஓபன் பண்ணு.
எப்படி இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது.
பாப்பா ஓபன் ஓபன்
எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆஹா தெரியுது. என்ன காணும்
உள்ள உள்ள இருக்கு.
ஆ ஏதோ ஏதோ கொடுத்துருக்காங்கடா.
பாப்பா எடு.
என்னது?
அது எல்லாம் நீங்கள் தகுதிங்கிறதுக்கு மாதிரி எல்லாம் இதை எடுத்து இது கொடுத்துருப்பானுங்க. இதை டேமேஜ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இதை வச்சு விற்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய கண்டிஷன் போட்டு கொடுத்துருப்பாங்க.
ம் ஆ இந்தா பாத்துங்க, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு தான் இது. ம் ம் சில்வர் பட்டன்
நீங்கள் அதை காமிச்சு நீங்கள் சில்வர் பட்டன் பாப்பா எடு. எடுத்தா உனக்கு அந்த
எப்படி இருக்கு? நல்லா இருக்குதா? இந்த பாப்பா
அங்கே பாரு.
பாப்பா பாத்துக்க, நல்லா எடுத்து கொடுத்துரும். அவங்க கையில இருக்கு, அவங்க கையில கட்டாயம் இருக்கு.
மொத்தம் பிடிச்சிக்க, அவ்வளோதான்.
அதான்.